ஆடு கழிச்சல் இருக்குது அப்படின்னா அதுக்கு உடனே ரிசல்ட் கொடுக்கணும், அது இங்கிலீஷ் மருத்துவமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கான இந்த வீடியோ இது. இதில் வந்துட்டு கழிச்சலுக்கான டேப்லெட், அதாவது இங்கிலீஷ் மருத்துவத்தில் டேப்லெட், இந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணினா அப்படியே உடனே பட்டுன்னு கேட்கும். அப்படிப்பட்ட ஒரு டேப்லெட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோவில் வந்துட்டு ஆங்கில மருத்துவ முறை நம்ம என்ன தான் வந்துட்டு ஒரு சில ஆடுகள்லாம் கேட்கவே கேட்காது, சரிங்களா? என்ன தான் வந்துட்டு நிறைய வந்துட்டு ரொம்ப அன்கண்டிஷனாக போயிட்டு இருப்பாங்க. அதாவது கடைசி கட்டத்தில் இருப்பாங்க. கழிச்சலில் ஸ்டார்டிங்கில் நீங்கள் அதை இயற்கை முறையை நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு கேட்டுரும். இப்போ இந்த கொய்யா இலை இந்த மாதிரிலாம் தழைலாம் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுரும். பட் ஆனால் இப்போ என்னென்னா அதெல்லாம் தாண்டி கேட்காம லாஸ்ட்டு கட்டத்தில் போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம கண்டிப்பாக வந்துட்டு இங்கிலீஷ் மருத்துவத்துக்கு வந்து தான் ஆகணும், கரெக்டுங்களா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய ஃபார்முலா நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ஃபார்முலா நம்ம வந்துட்டு டேப்லெட் கொடுக்குறோம். ஸோ அந்த டேப்லெட் வந்துட்டு பக்காவாக ரிசல்ட் இருக்கும். இந்த டேப்லெட் வந்துட்டு எல்லாருக்குமே ரிசல்ட் இருக்கும். நான் 100% அஷூரன்ஸ் கொடுப்பேன். இன்கேஸ் வந்துட்டு ஒரு சில ஆடுகள் ஒரு சில சுச்சுவேஷனில் கேட்காம கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகேங்களா? பட் ஆனால் நான் கொடுத்த வரைக்கும், நான் எல்லாருக்கும் சொன்ன வரைக்கும், என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன கொடுத்த வரைக்கும் இந்த டேப்லெட் வந்துட்டு கம்பல்சரி ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேங்க, நான் ஒரு ஒரு வாட்டி நான் சொல்கிறது அதுதான். ஒரு இங்கிலீஷ் மருத்துவத்தை நான் வந்துட்டு ஒரு யூடியூபரோ இல்லை நானோ வந்து சஜஷன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மருத்துவ அந்த அந்த டேப்லெட்டையோ அந்த சிறப்போ நீங்கள் வந்துட்டு வாங்குற கடையிலையோ இல்லை வாங்குற மெடிக்கல்லையோ இல்லை வாங்குற டாக்டர்கிட்டையோ அதை பற்றின ஒரு ஐடியா, அதை பற்றின அவங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத ஒரு கருத்தாக நீங்கள் கேட்டு வாங்குறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த மருந்து அந்த டேப்லெட்டு உங்களுடைய சரௌண்டிங்கில் உங்களுடைய சுச்சுவேஷனில் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது அந்த டாக்டருக்கும் அந்த மெடிக்கலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இது மூவ் ஆகுதா இல்லை வந்துட்டு ரிசல்ட் இப்போ மக்கள் வாங்கிட்டு போயிட்டு ரிசல்ட் நல்லா கொடுக்குறாங்கிறது அந்த அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் அவங்கக்கிட்ட ஒரு ஒப்பீனியனை கேட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ஓகே, இப்போ வந்துட்டு நாம் வந்துட்டு என்ன டேப்லெட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பாபாடைன் போல்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணுறோம். நல்லா பாருங்கள், நான் இந்த ஃபோட்டோவில் காமிக்கிறேன் பாருங்களேன். பாபாடைன் போல்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணுறோம். இந்த டேப்லெட் வந்துட்டு 4 டேப்லெட் வரும் ஒரு அட்டையில். அதாவது ஒரே ஒரு டேப்லெட் வந்துட்டு 20 ரூபா 10 ரூபா ரேஞ்சுக்கு வரும். I think 10 ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு டேப்லெட்டு. அந்த டேப்லெட் ஒரு 4 டேப்லெட் வரும். நான் 20 ரூபா அந்த மாதிரி வரும் நினைக்கிறேன் ஒரு டேப்லெட். ஆமாம், 4 2 80 ரூபா ஒரு. புரிஞ்சுக்கோங்க. நல்லா இந்த இமேஜை காப்பி பண்ணி இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதே இமேஜ் தான், இல்லை எழுதி வச்சுக்கோங்க நோட்டில். இந்த டேப்லெட்டை குட்டி ஆடு கழிஞ்சிச்சு அப்படின்னா ஆஃப் டேப்லெட் கொடுக்கணும். அப்படியே பெரிய ஆடு கழிஞ்சிச்சுன்னா ஃபுல் டேப்லெட் கொடுக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு சில்வர் டம்ளரில் அந்த டேப்லெட்டை உள்ளே போட்டு அதை நல்லா நசுக்கணும். நசுக்கி லைட்டாக தண்ணி ஊற்றணும். அதில் தண்ணி ஊற்றி நல்லா நசுக்கி இந்த மாதிரி ஆயிடுச்சா, இப்போ அதை சிரஞ்சில் இழுத்து அப்படி நீங்கள் வாயில் அடிக்கணும். ஸோ இப்படி தான் வந்துட்டு கொடுக்குற முறை. ஸோ டேப்லெட்டை எடுத்து வாயில் போட்டுறக்கூடாது, அது கீழே தள்ளி விட்டுரும்.